தியான்ஜின் நகரில், அதாவது சீனாவில் இருக்கிற தியான்ஜின் நகரில் ஷாங்காய் உச்சி மாநாடு தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. அதுல இந்தியாவும் சீனாவும் கூட்டாளிகள் தான், எதிரிகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடியும் அதிபர் ஜின்பிங்கும் இரண்டு பேரும் கூட்டாக உறுதிபட இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பிரதமர் சீன அதிபரும் பிரதமர் மோடி அவர்களும் தனிப்பட்ட முறையில சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்து பிரதமர் மோடி சொல்லும் பொழுது பரஸ்பர நம்பிக்கை அடிப்படையில இருநாட்டு உறவை வலியுறுத்தி நான் வந்து பேசியிருக்கோம். அதே போல எல்லை பிரச்சனைகள் குறித்தும் இன்னைக்கு வந்து தீவிரமாக அவரோட விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை நம்ம ஜின்பிங்கை சந்திச்சதுக்கு அப்புறம் உறவு மேம்பட்டது, பல விஷயங்கள் மாறியது. அதே போல இந்த தடவையும் அந்த உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல சீன அதிபர் பேசும் பொழுது அவர் சொல்லியிருக்கார், நாம வந்து கூட்டாளிகள் தான், எதிரிகள் கிடையாது. இப்போ வந்து டிராகனும் யானையும் ஒன்றிணைந்திருக்கிறது, இது வந்து உலகத்துக்கே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு இந்த டைம் இப்ப இருக்கிறது. அதனால இருதரப்பு உறவும் நம்ம வந்து மோ மோசமாகாம பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவரும் வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரத்துல பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போதும் சர்வதேச தீவிரவாதத்துக்கு எதிரான போர்ல இந்தியாவினுடைய உறுதிப்பாடான அந்த நிலையும் எடுத்து கூறியிருக்காங்க. அது இல்லாம பெஹல்காம் நடந்த அந்த தீவிர அந்த பயங்கரவாத நிகழ்வையும் கூட அதை பத்தி விவாதித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த டயத்துல வந்து சீனா வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்த கூடிய குற்றச்சாட்டுகள் வந்ததையும் அதையும் வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பதாகவும், அதற்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பதில்கள் சீனா தரப்பிலிருந்தும், அதாவது இனிமே அந்த உதவிகள் தரப்படாதுங்கிற மாதிரி ஒரு சில ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களை பேசியிருப்பதாகவும் கூட செய்திகள் வருகின்றன.
நான் இதில் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னு பல பேப்பர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், உலக பயங்கரவாதத்துக்கு எதிராக அமெரிக்கா செயல்படும்னு சொல்லி எல்லாம் தான் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் கத்தாரில் போய் அமெரிக்காவால் தேடப்படும் பயங்கரவாதியை போய் பார்த்த அப்படி நடந்தது, சரியா?
ஆமா,
அதுக்கப்புறம் யாரெல்லாம் அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களோ, எதிரி என்று சொல்லப்பட்டார்களோ அவங்களோடெல்லாம் கை கோர்த்தார். சொற்குறிவாக ஆசிம் முனீரோட கை கோர்த்தது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நான் குளோபல் டைஸை நான் நினைச்சா ரீசெட் பண்ணுவேன், நான் தான் உலகத்திலேயே சட்டாம்புள்ள, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கக்கூடிய அந்த சட்டாம்புள்ள ஆட்டிடியூட்ல அவர் ஒரு வேலையை பார்த்தார். எப்ப இல்லடா நாங்களும் வந்து வேர்ல்டு டைஸை ரீசெட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா, சைனா, இந்தியா இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து இந்த சப்மிட்ல வந்து ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. நீ பண்ணுவேன்னா என்னாலையும் பண்ண முடியும்.
இது இட்ஸ் ஒரு ஆப்டிக்ஸ் இந்த பாயிண்ட்ல. இது ரெண்டாவது ஒண்ணுன்னா, இப்போ இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்ரா அந்த இதுக்கு வந்து இந்த விசா கொடுக்கறது அந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது வந்து உண்மைக்குமே ஒரு கெயினாக நான் பார்க்கிறேன். இதையும் கூட நான் ஒரு முக்கியமான விஷயமா என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, லேண்ட் ட்ரேடுக்காக லிப்புலே பாஸ் வந்து ஓப்பன் பண்றாங்க. இந்த லிப்புலே பாஸ் ஓப்பன் பண்ணி இந்த காலாபானி ஏரியா அந்த நேபாள் பார்டர் கிட்ட வருது. இந்த இடத்துக்கு நேபாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது எங்களது பகுதி என்று சொந்தம் கொண்டாடியது.
ம்.
நேபாள் சொன்னதுக்காக சைனாவும் நேபாள் மேப்பில் இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கியது. இன்னைக்கு இப்ப இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் அந்த வழியோட ட்ரேட் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, now China accepted that is a part of India.
Yes.
So இது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பெரிய நாடுகளுக்கு இடையில மோதல் இருக்கும்போது இந்த குட்டி இது இந்த லிப்புலே பாஸ் இது ஒரு மெசேஜை கொடுக்குது. இந்த நேபாள், இந்த பங்களாதேஷ், இலங்கை, அதே மாதிரி இந்த மால்டீவ்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகள்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பெரியவங்க ரெண்டு பேர் மோதும் போது இந்த அள்ள கைகள்லாம் எவன்கிட்டயாவது ஒருத்தன்ட்ட வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக அந்த அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு கிளம்பாதீங்க. ஏன்னா இன்னைக்கு India is almost a super power. அதனால இந்தியாவோட ஒரு டீல் வரணும் அப்படின்னு தான் எல்லா நாடுகளும் உலகத்துல ஆசைப்படுவானுங்க. அப்ப அல்லக்கைத்தனமா இந்த மாதிரி ஏதாவது பண்ணியாச்சுன்னா அது உங்களுக்கே அது ஆபத்தாக முடியும். இது வந்து இந்த உலகத்தில் இருக்கிற அல்லக்கைகள் நாடுகளுக்கு இது ஒரு மெசேஜ். நான் பார்க்கறதுல ஒரு முக்கியமான மெசேஜ் தான் இந்த அவனோட சேர்ந்துக்கிட்டு இது பண்ணிட்டேன்னு. இப்போ நாளைக்கு வந்து நம்ம நாடு ஒரு விஷயத்துல ஃபோமா இருந்தா நீ இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொன்னா, இது எல்லாம் இந்த பெரிய நாடுகள்லாம் இந்த குட்டி நாடுகளை கைவிட்டு விட்டு இந்தியா கிட்ட தான் வந்து நிற்கும். Because finally bargaining capacity இருக்கிற நாடு இந்தியா. இந்த கரெக்டா இதை வந்து நரேந்திர மோடி அரசு லிவரேஜ் பண்ணியிருக்கு.
நிச்சயமா.
இந்த message Indian external affairs ministry வந்து இந்தியாவுக்கு எதிராக இன்று வேற நாடுகள் பயன்படுத்தக்கூடிய நாடுகளுக்கு கொஞ்சம் சூசகமா கொண்டு போக முடிஞ்சால் நல்லது. ஏன்னா இந்த இலங்கை போராட்டம் வரும்போது சில விஷயங்களை இந்தியன் ஹை கமிஷன் பண்ணணும்னு நம்ம சொன்னோம், கேட்கல. ஏன்னா நம்ம பாட்டு நாட்டுப்புற தமிழ்ல இங்கே உட்காந்துருக்கோம், இவங்களுக்கு அங்கே நாலஞ்சு அட்வைசர் இருப்பாங்க. அந்த அட்வைசருக்கு வேண்டப்பட்டவங்க பத்து பேர் பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அப்படித்தான் கேட்பாங்க. இது வந்து கொஞ்சம் இவங்க சாதாரண மனுஷன்ட்டையும் சரியான விஷயம் இருக்குங்கக்கூடிய நம்பிக்கை இவங்களுக்கு வந்தாச்சுன்னா இதையும் கொஞ்சம் கேட்டு ஏதாவது செய்தா அது நாட்டுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி இந்த இதில். மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு நாட்டு உறவுகளுக்கு இடையில பார்டர் இஷ்யூ எல்லாம் வரப்படாது அப்படின்னு.
ஆமா.
அது எப்படி வராமல் இருக்கும்? இப்படி ஒரு வார்த்தை ஜிங்பிங் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் பார்த்தேன்.
நல்லா புரிஞ்சுக்கணும், பார்டர்ல ஒரு இஷ்யூ வந்தா கண்டிப்பா ரெண்டு நாட்டுகளோட இது அருந்து தான் போகும். ஸோ அதனால இது வந்து ஒரு வாய் உபச்சார வார்த்தையாக நான் பார்க்கிறேன். அடுத்தது, சரி, இவ்வளவு பிரச்சனைக்கு இடை இதுக்கு இடையில ஒரு இடையில கூட ஒரு வதந்தி ஒண்ணு கிளம்பிச்சு. மார்ச் மாசம் திரௌபதி முர்முவுக்கு சீனாக்காரர் லெட்டர் எழுதினார், அப்புறம் ஆகஸ்ட் மாசம் மோடி வேலை செய்தார். ஏண்டா அப்ப மார்ச் மாசம் அவர் எழுதினார்ல, அப்புறம் ஏன் வந்து அவன் வந்து பாகிஸ்தானுக்கு சண்டைக்கு உதவணும்?
ஆமா.
ஸோ இந்த மாதிரி இந்த பத்திரிகையில் ஏதாவது ஒரு ரெண்டு வெள்ளைக்கார பத்திரிகையில எழுதுறது, அதை வச்சுக்கிட்டு இங்க ஒரு ஏழு எட்டு பேர் தமிழ்ல பார்த்தியா மோடி பெரிய நல்ல ஆட்சி பண்றாரு எல்லாம் ரைட்டு, ஏன் இப்படி புழுகிக்கிட்டு தெரியணும்? நல்ல ஆட்சின்னு உண்மையை சொல்லிட்டு போங்களேன். ரெண்டாவது, இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் என்னைக்குமே ஒரு லெட்டர்ல வந்து ஒரு பிரசிடென்ட் இன்னொரு பிரசிடென்ட்டுக்கு எழுத மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயத்தை ஃபர்ஸ்ட்ல புரிஞ்சுக்கணும். இதுல பார்க்கக்கூடியவங்க வந்து ஐநா உலக இது எல்லாத்துக்கும் கமெண்ட் எல்லாம் அடிக்கிறாங்க. நான் பார்க்குறேன் தமிழ்ல பல சேனல்கள்ல. நானும் காமன்வெல்த்ல அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். ஃபர்ஸ்ட்ல இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் ஃபர்ஸ்ட்ல இது ரிட்டன் ஃபார்ம்ல வந்து பிரசிடென்ட்டுக்கும் இன்னொரு பிரசிடென்ட்டுக்கும் முதல்ல இது நடக்கவே செய்யாது. இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் விஷயம். இதுக்கு வேற சேனல் இருக்கு, அந்த சேனல் வழி தான் போகும். அதனால மோடி நல்லா ஆட்சி பண்றாருங்கிறது ரைட்டு, அதுக்காக வேண்டி இப்படியெல்லாம் புழுகணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால கொஞ்சம் ஹானஸ்டா பத்திரிகை நடத்துங்க. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு சீனா வர காரணம் என்ன? பார்டர் பிரச்சனையில நம்ம ஒண்ணுமே ஒதுங்கிக்கலான்னு கால்வான்ல இங்க எவ்வளவு போட்டானோ அதையும் கூட அங்க நாலு பங்கு போட்டான் திருப்பி நம்மாள்.
ம். ஆமா.
அருணாச்சல் பிரதேஷுக்கு உள்ள வந்தான், அங்க வாங்கிக்கிட்டு திருப்பி செம்மையா ஓடினான். ஒரு விஷயம் இப்ப முடிவு பண்ணிட்டான், இது நேருவோடு இந்தியா இல்ல நரேந்திரனோடு இந்தியான்னு புரிஞ்சுக்கிட்டான். அதனால இந்த சீனா பாய் பாய் இந்த கதையெல்லாம் இனிமே இங்க நடக்காது, அதனால நம்ம அடிபணிஞ்சு போயிருவோம், நம்ம இனிமே ஒழுங்கா இருப்போம். ஆனாலும் எப்ப வாய்ப்பு கிடைக்குமோ அப்ப அவன் திருட்டுத்தனம் பண்ணுவான். ஏன்னா இது சீனனுக்குள்ள டிஎன்ஏ பிரச்சனை. இந்த விஷயத்தை இந்தியா தெளிவாகவே மனதில் கொண்டிருக்கிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்டேட்மெண்ட்ல வளருவோம், அதை செய்வோம், இதை செய்வோம், எந்த இடத்துலையுமாவது ஒரு லெவலுக்கு மேல இதுல கோஆபரேஷன் அதுல கோஆபரேஷன் தனிப்பட்ட முறையில எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை.
ஆமா.
ஆனா இது it's a message to the United States. World ஆர்டருங்க கூடியதை நீ முடிவு பண்ணக்கூடாது, நாங்களும் முடிவு பண்ணுவோம். அதே நேரத்துல இதனால உடனே சீனாவும் இந்தியாவும் கைகோர்த்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒரு ஒண்ணும் வேண்டாம் வரப்போறது இல்லை. இந்தியாவுக்கு இந்த மாதிரியான சில லாபங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கு.
அதே மாதிரி சில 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 வியாபாரங்கள்ல இந்தியா அங்கிருந்து சில விஷயங்களை இது பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த கோஆப்ரேஷன் மீட்டிங்க கூடியது டாலரை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ஆர்டருக்கான அடித்தளம். ஏன்னா இதுல தான் ரஷ்யா, சைனா, இந்தியா மூணுக்கும் காமனாலிட்டி, டாலரோட சுப்பீரியாரிட்டியை ஒழிக்கணும். இந்த இதை ஒழிப்பதற்கு இந்த கான்ஃபரன்ஸ் என்பது இந்த மூணு நாடுகளும் லாபமாக வச்சிருக்கும். ரெண்டாவது, இந்தியாவுக்கு வந்து இப்போ சைனாவையும் கூட ரஷ்யா தான் இப்போ இந்தியாவின் இலக்கு. ஸோ இதை வச்சு எப்படி ரஷ்யா உறவுல நம்ம வேற சில விஷயங்களுக்கு எப்படி லெவரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. ரெண்டாவது, ஒரு வேர்ல்டு ஆர்டர் செட் பண்றதுல இப்போ ரஷ்யா இந்தியாவை எல்லாம் இது பண்ணும்போது சைனாவையும் சில விஷயங்களை செக் பண்ண முடியும். அதே நேரத்துல சைனா என்ன நினைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த அமெரிக்கா பிரச்சனை இருக்கிறதுனால இந்தியாவையும் நம்ம கூட வச்சுப்போம். ஏன்னா நமக்கு எப்படியாவது அமெரிக்கா இன்னைக்கு இப்படி இருக்கிற அமெரிக்கா நாளைக்கு மாறி போகலாம். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா வந்து ட்ரம்புக்கு அமெரிக்கா இன்னைக்கு சீனாவுக்கு சாதகமா இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து அவனுக்கு ஒட்டுமொத்த எதிரியாக ஒன்றும் அமெரிக்கா இல்லை.
கிடையாது.
ஏன்னா சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்கிறதுக்கு ட்ரம்ப் அங்க அனுமதி கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல இந்தியாவுக்கு போட்ட டாரிஃபையும் கூட சீனாவுக்கு போட்ட டாரிஃப் குறைவு.
குறவு.
ஏன்னா ட்ரம்ப்புக்குள்ள குடும்பத்துக்குள்ள பல பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு சீனால இருக்கு. ஆனால் ட்ரம்ப் அங்க நீடிக்க மாட்டார் என்பது சைனாவுக்கும் தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு ட்ரம்பை நம்பி போயாச்சுன்னா உள்ளூர்ல அங்க சைனால அவனுக்கு அங்க பப்பு சைனால வேகாம போயிடும். நாளைக்கு ஃபியூச்சர் இதுல வேற மாதிரியான பிரச்சனையும் வரும், அதுவும் சைனாவுக்கு தெரியும். ஸோ அதனால இந்தியாவின் தேவை சைனாவுக்கு இருக்கிறது, சைனாவின் தேவை இந்தியாவுக்கு இருக்கிறது. அதனால இதுல வந்து இந்த ஒரு இந்த மீட்டிங்னால ஏதோ பெரிய இண்டோ சைனா பிஸ்னஸ் அங்க வளர்ந்துரும், இதனால நல்லுறவு எல்லாம் பேணி பெருசா அங்க வளர்ந்துரும், ஒன்றும் வளர போறது இல்லை. இது வந்து என்னன்னா எல்லா நாட்டுக்கும் இதுல ஒரு காமன் ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட்ல டாலரை வீக்கன் பண்ண வேண்டிய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் ஒன்று. ரெண்டாவது, வேர்ல்டு ஆர்டருங்கக்கூடியது நீ செட் பண்றது இல்லை, இது எங்களாலும் செட் பண்ண முடியும். இந்த மெசேஜ் அமெரிக்காவுக்கு கொடுக்கறது. இது ரெண்டு தான் நான் இந்த மாநாட்டில் உள்ள டேக் அவேயாவை பார்க்குறேன். இன்னொரு விஷயம், ஆஸ் இந்த லிப்புலே பாஸ் இது ஓப்பன் பண்ணது, அதுக்கப்புறம் கைலாஷ் மானசரோவர், இது ரெண்டும் வந்து குட்டி நாடுகளுக்குள்ள மெசேஜ்.
சுகர்
அதனால அதுல இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த லாபம், இதை எப்படி இந்தியா பயன்படுத்த போகக்கூடியது கூட பயன்படுத்துங்கக்கூடியதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா இலங்கையில வந்து அதை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்பது என் கருத்து. இதையாவது இந்தியா ஒழுங்காக பயன்படுத்துமா? ஏன்னா Modi has done this good breakthrough. இதை வந்து இந்தியா எப்படி பயன்படுத்த போகிறதுங்கக்கூடியதை வர்ற காலங்களில் பார்ப்போம். ஏன்னா இப்போ பாகல்காம் விஷயத்துல வந்து அவங்க வந்து பயங்கரவாத விஷயத்தை பத்தி பேசியதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்போ வந்து வேற வழி இல்லை. ஏன்னா இப்போ ஆசிம் முனீர் அமெரிக்கா காலில் போய் விழுந்துட்டான்.
இப்ப அமெரிக்கா காலில் விழுந்ததுனால இனி வந்து அமெரிக்காக்காரன் எதை சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு கிளம்புவான். இப்ப என்ன நடக்கும்? இப்ப பல மிலிட்டரி டெக்னாலஜி இப்ப சீனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கு. இப்ப அதுக்கெல்லாம் அக்சஸ் எடுக்காமையா இருப்போம் அமெரிக்காக்காரன்.
கண்டிப்பா.
ஏற்கனவே அவங்களுக்குள்ள நியூக்ளியர் இதுல வந்து இன்னும் அமெரிக்கன் பிரசன்ஸ் இருக்கு அப்படின்னு ஏற்கனவே ஒரு பாகிஸ்தான் ஜெனரல் ஒருத்தருக்குள்ள ஒரு பேட்டியில நம்ம பார்த்தோம்.
ஆமா,
ஸோ இப்போ வந்து சைனாவுக்கு கடும் கோபம் இருக்க தானே செய்யும்.
நிச்சயமாக.
அதே நேரத்தில் பாகிஸ்தானை விடவும் முடியாது, ஏன்னா நாளைக்கு இந்தியா வச்சு குவிக்கணுமே.
ஆமா.
அதனால இது என்ன அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஒரு கணக்கை வச்சு ஆடக்கூடிய ஒரு சதுரங்க விளையாட்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மோடி ஹேஸ் கெயின்டு மோர். இதை எப்படி இந்தியா வந்து கண்டினியூ பண்ணக்கூடியது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.